அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 2-7-2025 அருமையான புதன்கிழமை, விசு வாவசு வருடம் ஆனி மாதம் 18ஆம் நாள், சப்தமியும் அஷ்டமியும் சேர்ந்த நாள், வளர்பிறை அஷ்டமியோடு சேர்ந்த நாள். புதன்கிழமையும் அஷ்டமியும் ஒன்றாக இருக்கிறது. மாலை நேரங்களில் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. அங்கே கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை வாங்கி குடிங்க. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப வளமாக மகிழ்ச்சியாக இருக்கும். எம்பெருமான் ரங்கநாதர் கருணையில் ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் எந்திரிச்சிங்கன்னா திருப்பல்லாண்டு கேளுங்க. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்தோல் மணிவண்ணா உன் சேவடி செப்பிட்டிருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு படைபோர் பொக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் பாடியிருப்பார். இந்த திருப்பல்லாண்டு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப பெரிய மாற்றங்களெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதான் விஷயம். அதனால் திருப்பல்லாண்டை மறக்காமல் கேளுங்க. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் 2:59 வரைக்கும் சப்தமி, அதன் பின்பு அஷ்டமி. பிற்பகல் 2:21 வரைக்கும் உத்திரம், அதன் பின்பு அஸ்தம். இரவு 8:08 வரைக்கும் வரியான், அதன் பின்பு பரிகம். வரியான் நாமயத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். பரிகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகி சனி, அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதிகாலை 2:24 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு பிற்பகல் 2:59 வரைக்கும் வனிசை கரணம், அதன் பின்பு பத்திரை கரணம். ஆனி உத்தர தரிசனமான இன்று ஒரு அற்புதமான நிகழ்வு. இப்போ வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நோட்டீஸ் வந்து நம்ம சேவூர் ஸ்ரீ கல்யாண வெங்கட்ரமண பெருமாள் திருக்கோவிலில் நடை மண்டபம் நிலவுக்கால் வைத்தல் விழா. அதுக்கு வந்து முன்னிலைக்கு நம்ம கூப்பிட்ருக்காங்க. ஸோ இந்த கோயில் வந்து 24 ஆண்டுகளாக வேலை நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ரொம்ப பழமையான ஒரு பெருமாள் கோவில். நம்ம சேவூர் காவல் நிலையத்துக்கு அருகில் இது இருக்கிறது. நான் வந்து இந்த கோயிலுக்கு நான் வர்றேன், நீங்கள் எல்லாரும் வாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து பெருமாளுக்கு நிலவுக்கால் வைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய கும்பாபிஷேகத்தை வெகு விரைவில் சந்திக்க இருக்கிறோம். அதனால் முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதி பக்கத்தில் இந்த கோயில் இருக்கிறது. எல்லாரும் கட்டாயம் நீங்கள் வந்து கலந்துக்கணும். நான் உங்கள் எல்லாரையும் நாங்கள் வந்து எதிர்பார்ப்பேன். சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் வாருங்கள். ஆனி உத்தர தரிசனமும் கூட அருமையான ஒரு நாள். வாங்க, நம்ம எல்லாரும் சேவூரில் ஒன்றாக சந்திப்போம். வாங்க, கிரக பாதசாரத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் சுக்கிரன், சூரியன் குரு, மிதுனத்தில் புதன் வந்து கடகத்தில், செவ்வாய் கேது சேர்க்கை சிம்மத்தில், சந்திரன் கன்னியில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். விண்வெளி ஆராய்ச்சியாளர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுடைய பிறந்த தினம். அன்பர்களே வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.